Narpavi Narpavi Narpavi. நான் உங்கள் my super tips. எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்?
அஹ், நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன்.
ஒய்ஃப் நல்லா இருக்காங்களா?
ஒய்ஃபும் நல்லா இருக்காங்க. இதான் என்னோட ஒய்ஃப்.
நல்லாவே இல்லை, இவ்வளவு போய் நல்லா இருக்கேன்றீங்க.
நீங்கள் எல்லோரும் மிகவும் நல்லா இருக்க என் இஷ்ட தெய்வமான ஆஞ்சநேயரிடம் மன்றாடுகிறேன்.
தம்பி ரொம்ப வருஷமா ஆஞ்சநேயர் பக்தரோ? ஆமா சாமி.
இந்த அன்று உங்களுக்கு புது டிப்ஸ் சொல்லுவேன், கடைபிடித்து பாருங்கள். நல்ல சந்தோஷங்களான நிகழ்வுகள் நடக்கும். பணத்துக்கும் தட்டுப்பாடே வராது. உங்களிடம் பணம் இல்லாவிட்டாலும் தேவையான நேரம் தேவைக்கு ஏற்ற பணத்தை ஏதோ ஒரு வழியில் கடவுள் அனுப்பி வைப்பார்.
இந்த பணம் போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? Take it.
இது உண்மை என்று நீங்கள் உணருவீர்கள். ஒருக்கா செய்து பாருங்கள். பச்சை விரலி மஞ்சள் கன்றோ அல்லது மஞ்சளோ வேண்டி இந்த அன்று லக்ஷ்மிக்கு முன் பூசையில் வைத்து எடுத்து இதை ஒரு சாடியில் துப்புரவான மண் நிரப்பி அதில் நட்டு தலைவாசலில் வைத்து துப்புரவாக வளர்க்கவும். அதிலே பிடுங்கி பிடுங்கி வேறு பூசைகளுக்கும் சமையலுக்கும் பாவிக்கலாம். இப்படி பூசைக்கு வைக்கும் மஞ்சள்களை அதற்குள்ளே ஊண்டி விடலாம். மிகவும் நல்லது. செய்து பாருங்கள். எந்த கெட்ட சக்தியும் வீட்டிற்கு வராமல்
கோ.
சரியான சோத்து சட்டியா இருப்பாங்க போல இருக்கு.
கோன்றே. ஆ.
வீடே லக்ஷ்மிகரமாக இருக்கும். இதை தயவு செய்து உங்களை சுற்றி உள்ளவர்களுக்கும் சொல்லிக் கொடுக்கவும். கடைபிடித்து பாருங்கள்.
மாப்ள வரட்டுமா?
சரிங்க மாமா.
Bye, see you.
Bye. See you.
ஞம், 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 ஞம்.
அடிக்க அடிக்க மாப்பிள.
உம்மாவா?